ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழி நாலாம் பத்து. இது பத் நாலாம் பத்து பத்தாம் திருமொழி. இது ஐந்தாவது பாசுரம். இலங்கத்திட்ட புராணத்தீரும் சமணரும் சாக்கியரும் வலிந்து வாது செய்வீர்களும் மற்றும் நும் தெய்வமுமாகி நின்னான் மலிந்து சென்னல் கவரி வீசும் திருக்குருகூர் அதனுள் பொலிந்து நின்ன பிரான் கண்டீர் ஒன்றும் பொய்யில்லை போற்றுமினே. இலங்கத்திட்ட புராணத்தீரும் சமணரும் சாக்கியரும் வலிந்து வாது செய்வீர்களும் மற்று நும் தெய்வமும் ஆகி நின்னான் மலிந்து சென்னல் கவரி வீசும் திருக்குருகூர் அதனுள் பொலிந்து நின்ன பிரான் கண்டீர் ஒன்றும் பொய்யில்லை போற்றுமினோ. இலங்கத்து இலிங்கத்திட்ட புராணத்தீரும் சைவர்களும் சமணரும் சாக்கியரும் பௌத்தர்களும் வலிந்து வாது செய்வீர்களும். வலிந்து வாது செய்வீர்கள். தர்க்கம்னா நம்ம தோற்று போயிடுவோம், அப்படின்னாலும் ஏதோ வம்புக்கு ஒரு வாது செய்யலாம் அப்படின்னு சா வாது செய்கிறவர்கள். வலிந்து வாது செய்வீர்களும் மற்றும் நும் தெய்வமுமாகி நின்னான். எல்லாமுமாக இருக்கிறான் சுவாமி. அவன் இலங்கத்திட் இலங் லிங்கத்திட்ட புராண தீருமாகவும் சமணருமாகவும் சாக்கியராகவும் வலிந்து வாது செய்வீர்களும் மற்றும் அவர்களுடைய தெய்வமுமாகி நின்னான் அப்படின்னு. அப்புறம் என்ன பேசுறது இந்த பெருமானை பற்றி? நின்னான். அப்புறம் அங்கே இருக்கான் மலிந்து சென்னல் கவரி வீசும் திருக்குருகூர் அதனுள். மலிந்துன்னா ஒரு குறையும் இல்லை, எல்லாம் ஊர் முழுக்க நிறைஞ்சிருக்கு. சென்னல் வயல் இருக்குது, வயலில் சென்னல் இருக்குது, அது கவரி வீசி கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட திருக்குருகூர் திருக்குருகூர் அதனுள் பொலிந்தி நின்ன பிரான் கண்டீர். பொலிந்து பொலிக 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 அப்படின்னு நம்ம படிச்சிருக்கோம். அப்படின்னு அர்த்தம் வாழ்கையை விட கொஞ்சம் கூட ஜாஸ்தி, அது கொஞ்சம் விசே விசேஷமான பொலிதல், மற்றவர்களுக்கு தெரிதல், மற்றவர்களையும் வாழச் செய்தல் அப்படின்னு பல விஷயங்கள் சேர்ந்தது பொலிந்து நிற்பது. அந்த பொலிந்து நின்ன பிரான் கண்டீர் ஒன்றும் பொய் இல்லை. இதில் ஒரு மாயமும் இல்லை, மந்திரமும் இல்லை, இதில் ஒரு பொய்யும் இல்லை, எல்லாம் நிஜம்தான். போற்றுமினே, அந்த பெருமானை போற்றுங்கள் அப்படின்னு சொல்கிறார். அர்த்தமாக உங்களுக்கு? பொலிந்து நின்ன பிரான் கண்டீர் ஒன்றும் பொய் இல்லை போற்றுமினே. படிக்கலாமா?
இலங் இலிங்கத்திட்ட லிங்கத்திட்டத்தீரும் சரி லிங்கத்திட்ட புராணத்தீரும் சமணரும் சாக்கியரும் வலிந்து வாது செய்வீர்களும் நும் தெய்வமும் ஆகி நின்னான் மலிந்து சென்னல் கவரி வீசும் திருக்குருகூர் அதனுள் பொலிந்து நின்ன பிரான் கண்டீர் ஒன்றும் பொய்யில்லை போற்றுமினே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.